முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டின் மலைப்பகுதியில் வினோதமான நீரூற்று ஒன்று இருந்தது. திருமணம் முடிந்தவுடன் கணவன் மனைவி இருவரில் யார் முதலில் அந்த ஊற்று நீரை குடிக்கின்றனரோ அவர் சொல் கேட்டு மற்றவர் வாழ்நாள் முழுமையும் நடப்பார்கள். அப்படிப்பட்ட ஆற்றல் அந்த ஊற்று நீருக்கு இருந்தது. இளைஞன் ஒருவனுக்கு திருமணம் உறுதியாயிற்று. தன் பேச்சு கேட்டுத்தான் மனைவி நடக்க வேண்டும். அந்த ஊற்று நீரை முதலில் குடிப்பவன் நானாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்வது என்று சிந்தித்தான் அவன். அருமையான திட்டம் ஒன்று அவன் உள்ளத்தில் தோன்றியது. திருமணம் சீரும் சிறப்புமாக நடந்தது. மணமகளின் கழுத்தில் தாலி கட்டினான். அவன் உடனே அங்கிருந்து ஒரே ஓட்டமாக ஓடி அந்த நீரூற்று இருக்கும் இடத்திற்கு சென்று நீரை அள்ளி அள்ளி குடித்தான். மனைவி இனி என் பேச்சை கேட்டுத்தான் நடக்க வேண்டும் என்ற மகிழ்ச்சியில் வீடு திரும்பினாள். ஆனால் விதி சதி செய்துவிட்டது. அரை அறிவு நிரம்பிய மணப்பெண் ஒரு பாத்திரத்தில் ஊற்று நீரை திருமணம் நிகழும் இடத்திற்கே கொண்டு வந்து இருந்தாள். தாலி கட்டியவுடன் அந்த ஊற்று நீரை முதலில் குடித்தவள் அவள். அதனால் வாழ்நாள் முழுவதும் மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டியது.